அன்பார்ந்த நாடக கலை சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினால் செய்யாறு அடுத்த பெருங்களத்தூர் என்ற கிராமத்தில் பத்மாசுரன் வதை என்னும் ஐயப்பன் பிறப்பு என்கின்ற நாடகத்தை சிறந்த முறையில் நடத்தினோம். கிராம பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். இருந்த பொழுதும் இது போன்ற பலவிதமான புராண கதைகள் சிறந்த முறையில் நடத்தி கொடுப்போம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரோஜா நாடக மன்றத்தை நீங்கள் அனுதினமும் பார்க்க வேண்டுமென்றால் Kanchipuram Nadaga Ulagam யூடியூப் சேனலை பார்த்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண.
எங்கள் ரோஜா நாடக மன்றத்தை நீங்கள் ஒப்பந்தம் செய்ய வேண்டுமானால் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தன் ஐயா அவர்களிடம் சென்று எங்கள் ரோஜா நாடக மன்றத்தையும் இதுபோல் அறுபது நாடக மன்றங்கள் சிறந்த முறையில் உள்ளன. நீங்கள் விரும்பும் புராண கதைகளை சிறந்த முறையில் நடத்தி கொடுப்போம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
வணக்கம்.